அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த யோகங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்ர பலன்கள். சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த காலங்களுடைய பலன்கள். சனி எப்பொழுது இருந்து எப்பொழுது வரை வக்ரமாக இருக்கிறார், எந்த தேதி இருந்து எந்த தேதி வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆணி 18 முதல் சனியுடைய வக்ர காலங்கள் ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய சனி பகவானுடைய வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்கள். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களுடைய பலன்கள். பொதுவாக சூரியன் கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள் என்று மனிதனுக்கு என்னென்ன துன்பங்கள் தர வேண்டுமோ அத்தனை துன்பங்களையும் தொடர்ந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று, இப்படியே பல சோதனைகளும் வேதனைகளும் கொடுப்பதே அவருடைய வேலை. இது எப்பொழுதெல்லாம் இந்த கிரகங்கள், இந்த சனிபகவான் எந்தெந்த காலங்களில் இப்படி இருக்கும்போது அதனுடைய பலன்களை நமக்கு செய்கிறார், எந்தெந்த நேரத்தில் யோக பலன்களை செய்கிறார், எந்த நேரத்தில் பாதக பலன்களை செய்கிறார் அப்படின்ற விவரங்களை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் என்ன செய்ய போறார்? இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய 108 நாட்களில் இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை மேசம் முதல் மீனம் வரை தெளிவாக துல்லிதமாக இந்த கிரக அமைப்புகள் எப்படின்னு பார்ப்போம். சனிபகவான் வக்ர பலன்களை எப்படின்னு பார்ப்போம். இது பிரம்ம சக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம்.
நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் தலையெழுத்து. நம்ம தலையெழுத்த அந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் தலையெழுத்தாக எழுதியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை படைத்தது பிரம்மன் தான், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எதிர்கால பலன், இது பொது பலன், இது அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட, அதாவது இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்களை நான் பொதுவான பலன்கள் சொல்லும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகளை வச்சு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இந்த பிரம்ம சக்தி பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி தெல்ல தெளிவாக உங்க எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது அனைவருக்குமே அனைவரையும் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக இது தெல்ல தெளிவாக திருப்தியாக உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ மேசம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ரமான காலங்கள், சனி பகவானுடைய வக்ர காலங்களுடைய பலன்கள் பார்ப்போம். சனி வக்ர பலன்கள், சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு. அதாவது சனி பகவான் கடந்த, நல்ல கவனிங்க, கடந்த காலங்கள் சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய பலன்களை உக்ரகமான பார்வையில் ஏற்பட்ட பலன்களை விட அந்த உக்ரகம் குறைந்து யோகங்கள் அதிகப்படக்கூடிய காலம்தான் இந்த வக்ரமான பலன்கள். உக்ரகம், வக்ரகத்தினால் உக்ரகம் குறையும். மனுஷன், ஏய் அவன் இருக்கிற நிலை சரியில்லைப்பா, அவன்கிட்ட எதுவும் பேசாத, அவன் இருக்கிற நிலை சரியில்லை, அவன்கிட்ட எதுவும் பேசாதப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். அவன் கொஞ்சம் மாறட்டும், அப்போ பேசிக்கிறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்களே. அந்த மாதிரி சனிபகவான் இயல்பு நிலையில் உக்ரகம் அதிகம். அந்த வக்ரமாகும், வக்ரம்னா ரிவர்ஸ், ரிவர்ஸ்னா அந்த உக்ரகம் குறையும். அப்போ உக்ரகம் குறைஞ்சி நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். சனி பகவான் உக்ரம் குறைஞ்சி யோக பலன் கிடைப்பது. அப்போ விருச்சிக ராசிக்கு 3 4க்குரியவர், மூன்றாம் அதிபதியும் நான்காம் அதிபதி. ஆக மூன்றாம் அதிபதி சகோதரர்கள், பூமி, இடம், சகோதரர் ஏற்பட்ட பிரச்சனைகள், வீட்டில் அக்கம் பக்கத்தில் ஏகப்பட்ட தொல்லைகள் ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் அதில் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவுகள், சகோதரர்கள், சகோதரிகள், சொத்து பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் தீரக்கூடிய நிலை. இந்த உக்கிரகமாக குறையும் போது கண்டிப்பாக அதெல்லாம் பிரச்சனை தீரும். அடுத்து வாகனங்கள், பூமி, இடம், பூமிகள், வீடு வாசல், இதெல்லாம் ஒரு நல்ல யோகமான காலமாக ஏற்படும். இடம், வீடு, வாசல், சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக நல்ல யோகமாக ஏற்படும். ஏன்னா நான்காம் இடம். அப்போ நான்காம் இடத்திற்கு முயற்சி பண்ணி, நான்காம் வீடு, இடம், வாசலுக்கு முயற்சி பண்ணி தடைகள் தாமதங்கள் இருந்தால் அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலங்கள் நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்கு சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து வக்ரமாக பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடத்தை. இப்போ ஆறாம் இடம் அப்படின்னு என்ன? வேலை வாய்ப்பு, தொழில், அதே நேரத்தில் சுகாதாரம், இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்த வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும், கிடைக்கிற நல்ல வேலை கிடைக்காது சில பேருக்கு. அதே நேரத்தில் சொந்த தொழில் பார்க்குறவங்க தொழிலாளர்களுடைய ஆதரவு இருக்காது, ஏதாவது ஒரு போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அதே நேரத்தில் ஒரு காவல்துறையோ ஒரு ஐஏஎஸோ ஒரு இந்த மாதிரி உயர்ந்த அதிகாரிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு தொழில் முன்னேற்றங்கள், வியாபார முன்னேற்றங்கள், அதே நேரத்தில் எதிரிகள், சத்துருக்கள், எதிரிகள், அதாவது செய்கின்ற தொழில்கள் சத்துருக்கள் எதிரிகள் இருந்தாலும் அந்த தொழில் அவர்களை அந்த அந்த தொல்லையிலிருந்து வெற்றி பெறக்கூடிய சத்துருக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், சொத்து பிரச்சனைகள் தீரும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் தீரும். உடலில் வந்து ஒரு தைரிய ஒரு ரோகம் ஏதாவது துன்பங்கள் இருந்தால் அந்த துன்பங்கள் நீங்கக்கூடிய நிலை ஏற்படும். இரத்தத்தில் ஏற்பட்ட கோளாறுகள் தீரும். உணவு பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள், உணவு ஏதாவது தேவையில்லாத சாப்பிட்டு அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். சரிங்களா? ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்திற்கு ஒரு முயற்சி பண்ணி தடைகள் இருந்தால் அந்த அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்துக்கு போகலாம். இதெல்லாம் நன்மைகள் பெறக்கூடிய காலங்களாக இருக்கும். சாதனை படைக்கக்கூடிய காலங்களாகும். வேலை வாய்ப்பு, உத்தியோகம் ஒரு சாதனை படைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அடுத்து சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து வக்ரம் பெற்ற பார்வையாக 10ஆம் இடத்தை, விருச்சிக ராசி 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில்களில் இதுவரை ஏற்பட்ட மந்த நிலைகள் மாறி விறுவிறுப்பாக மிகவும் ரொம்ப சிறந்த முன்னேற்றம், செயற்கரிய சாதனைகள், புதிய ப்ராடக்ட், புதிய தொழில், புதிய முன்னேற்றம், இதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்புகள். அதே பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி முன்னேற்றம், ப்ரொமோஷன், உத்தியோகத்தில் உயர்வு, இதெல்லாம் சிறப்பு பரிகள். தொழில் சிறப்பாக செய்ய, சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு நல்ல தொழில் வியாபாரம், உத்தியோகத்தில் இருப்பது உத்தியோக உயர்வு, புதிய தொழில் வியாபாரங்கள் ஈடுபடுவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி. இதுவரை தடைகள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த தடைகளை நீங்கும். சரிங்களா? ஆக இது வந்து சனிபகவான் ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது, இந்த வக்ரம் பெற்ற சனி வந்து அடுத்து வந்து விருச்சிக ராசியே பார்க்கிறார் 10ஆம் பார்வையா. அப்போ என்ன அர்த்தம்? இது விருச்சிக ராசிக்கு வந்து அவங்க வந்து நினைக்கிறது பூரா ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது தடைகள், ஏதாவது ஒரு என்னடா பெரிய தடைகளாக வருது, ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய காலங்களிலிருந்து எல்லா காரியங்களுமே வெற்றி பெறும். என்னென்ன காரியங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த காரியங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். நினைத்த காரியங்கள் நடக்கும். உடல் மகிழ்ச்சியாக சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிக்கும். சந்திரன் இருக்கக்கூடிய இடம்தான் விருச்சிக ராசி. அப்போ மனசும் உடலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை கண்டிப்பாக இந்த சனி வக்கரப்பட்ட சனியால் மனசும் உடல், மனசும் நினச்ச காரியங்கள் சக்ஸஸ் ஆனால் இந்த உடலும் மனசும் சந்தோஷப்படும். மனசில் நினச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக, நல்லா படித்தோம், நல்ல இடத்துல வேலைக்கு போனோம், நல்ல இடத்துல திருமண வாழ்க்கை நல்லா கிடச்சிச்சு, சில பேருக்கு நல்ல புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது, இந்த புத்திர பாக்கியம் கிடச்சிச்சு, இந்த சொத்து பிரச்சனை நல்லபடியாக முடிஞ்சுன்னு. ஆக மனசில் நினச்ச காரியமும் நல்லபடியாக இதுவரை ஏற்பட்ட சனியினுடைய உக்ரகம் வக்ரத்தால் குறையும் பொழுது, அது நல்லபடியாக நடக்கும் பொழுது மனசு உடலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தும். அப்போ இந்த உடல் நல்ல ஒரு ஆரோக்கியமாக, ஒரு திறமையாக, எதையுமே திறமையாக செய்யக்கூடிய ஒரு தெம்பு கிடைக்கும். அதுதான் எல்லாமே கிரகங்கள் வலிமை. கிரகங்கள் மோசமான பார்வை பார்க்கும்போது என்ன முயற்சி, சனிபகவான் வந்து மோசமான பார்வை பார்க்கும்போது நீ எத்தனை முயற்சி பண்ணாலும் நடக்காது. அவரே அவர் பார்வையை வக்ரமாக உக்ரகத்தை குறைக்கும் பொழுது அது போல வெற்றி அடையும். அதான் அந்த வக்ரத்தினுடைய முக்கிய யோகங்கள். இதே சில சனி பகவான் வந்து வேற மாதிரி வக்ரமானா ரொம்ப மோசமாக போயிடும். இது ஆட்சி பெற்ற வக்ரமாக இருப்பதினால் நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக ஏற்படும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தையும், அடுத்து 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியும் பார்க்கக்கூடிய யோகம்.
ஆக தொழில் வெற்றி, பதவி வெற்றி, வியாபார வெற்றி, வருமான வெற்றி, சொத்துக்கள் வெற்றி, வியாபார வெற்றி, கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே சிறப்பாக மாறும். புரிஞ்சுட்டீங்களா? இது அத்தனை பேருக்கும் தனிப்பட்டு ஒரு பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். இது வந்து பொது பலன் இல்லையா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு மோசமான தசா புத்திகள் நடந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயமாக தடைப்படும். அப்போ என்ன பண்ணுறீங்க, கீழே நம்பருக்கு நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தெள்ள தெளிவான எதிர்கால பலனை பார்த்துக்கலாம். இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். பிரம்மனால் படைக்கப்பட்டது. பிரம்மனால் நம்மை படைக்கப்பட்டார். பிரம்மன் தான் நம்ம படைச்சிருக்காரு. அந்த பிரம்மனால் படைக்கப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அந்த முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக நிச்சயமாக எல்லா தெளிவான துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.